மகாபெரிவா சரணம். கடவுளிடம் நாம் பிரார்த்தனைகள் வைக்கிறோம், நம்முடைய கோரிக்கைகளை சொல்கிறோம். சாதாரணமான சமயங்களில் சொல்லும் பொழுது கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாத, கடவுள் கேட்கல, அது நடக்கலை அப்படின்னா. ஆனால் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம அந்த இக்கட்டிலேருந்து நம்மளால் வெளியவே வர முடியல அப்படிங்கிறப்ப எத்தனை பேர் நமக்கு உறவினர்கள் இருந்தாலும் நண்பர்கள் இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களிடம் கூட நாம் சொல்ல தயங்குவோம். ஆனால் அந்த கடவுள்கிட்ட அப்படியே உட்காந்து கண்ணில் கண்ணீர் விட்டு அப்படி கதறி அழுது, உன்னை தவிர எனக்கு யார் இருக்கான்னு சொல்லிட்டு ஓன்னு ஒரு அழுவோம் பாருங்க. அப்போ நமக்கு நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரமெல்லாம் இறங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதற்கு உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா இப்படி நான் மனசு உருகி கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக அவர் என் கடவுள் வந்து என்னுடைய அந்த பிரார்த்தனையை காது கொடுத்து கேட்டு என்னுடைய இந்த கஷ்டத்தை போக்குவார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் சில சமயங்களில் அது நடக்காமல் போயிடும். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நம்ம அந்த ஞானம் அப்படிங்கிற இன்னும் நிறைய தூரம் நம்ம போகணும். ஆனால் இப்போ தான் நம்ம இன்னும் முதல் படி பக்திங்கிற ஒரு விஷயத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த காலம். அப்போ இந்த விஷயங்கள் நமக்கு புரியாத பொழுது கடவுள் மீது கோபமாக வரும். ஒரு சிலருக்கு வெறுப்பு ஏற்பட்டு அந்த கடவுள் கும்பிடுறதையே விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்துல நம்ம எப்படி முடிவு எடுக்கணும், நம்ம மனசு எந்த நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகா ஒரு கதை இருக்குங்க. ஒரு பஜனை கூட்டம் அப்படியே தெருவில் வந்துக்கிட்டே இருக்கு. வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று பஜனை பாடிட்டு இருக்காங்க. ஸோ பஜனை பாடும் பொழுது அவங்க பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க, இல்லை குடிக்கிறதுக்கு பால், இந்த மாதிரி ஏதாச்சும் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஆகாரம் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த நாம ஜெபம் செய்பவர்களுக்கு நம்ம எவ்வளவு சத்காரம் பண்ணுகிறோமோ அது கடவுளுக்கே செய்தது போல அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயம்தான். ஏன் அப்படின்னா அடியவர்களை வந்து கவனித்தால், அடியவர்கள் மனம் குளிர்வித்தால் கடவுளுடைய மனமே குளிர்ந்து விடும். நம்ம எத்தனை அடியார்கள், எத்தனை ஆழ்வார்கள், அவங்க கதையெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படித்தான் இந்த பஜனை கோஷ்டி வந்திருக்கு. உள்ள அந்த வீட்டில் இருக்க அம்மா வந்து என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் காஃபி ரெடி பண்றாங்க, பழங்கள் கொண்டு வராங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்துட்டு இருக்கும் பொழுது கையில வச்சிருக்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனா வாசல் வந்துடும், வாசலுக்கு அப்புறம் கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே நின்றுக்கிட்டே அந்த பஜனையை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகி போயிடுச்சு. அவங்களும் பாடிக்கிட்டே இருக்காங்க, பஜனை பண்றாங்க பண்றாங்க. ஸோ உள்ள இருக்க அந்த அம்மா ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப அப்படி தவிப்பா இருக்கே, நம்மளால இதுக்கு மேல பஜனை பண்ண முடியுமான்னு தெரியலையேங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. இருந்தாலும் அப்படியே பண்ணிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அம்மா எங்களுக்கு ஏதாச்சும் தாகத்துக்கு ஏதாச்சும் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அதையும் கேட்குறாங்க. இதுல வீட்டில் இருக்க அந்த அம்மா இதை பண்றதை பார்த்துட்டு அந்த வீட்டுக்கார அம்மாவோட புருஷன் வந்து என்ன பண்றா அப்படின்னா, ஏம்மா கையில வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் நின்றுக்கிட்டு இருக்கே, அவங்க பாவம் பசியால் இருக்காங்க, தாகத்தால் இருக்காங்க, கொண்டு போய் கொடுக்க வேணுமா, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவர் அன்பா கேட்குறாரு. கேட்டோன்னே அந்த அம்மா சொன்னாங்க, என்னங்க அந்த பஜனை கேட்கறதுக்கே நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும் போல இருக்கு, இப்போ நான் கொண்டு போய் கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க கிளம்பி போயிடுவாங்களேங்க, அப்புறம் இந்த பஜனை என்னால் கேட்க முடியாதே, அதனால கொஞ்ச நேரம் நான் கையில் எப்படி வச்சுட்டு இருந்தேன்னா எப்படி அவங்க நம்ம வாசல்ல தான் பாடிக்கிட்டே இருப்பாங்க, அதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கு இந்த பஜனை, அந்த கடவுளை ஏதோ இந்த சமயத்திலேயாச்சும் அவனை நினைக்க முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணில் அப்படியே கண்ணில் தண்ணீரா வருது. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா அது சங்கடமான நிலைமையா இருக்கு, அவங்களுக்கும் தாகமா இருக்கு, இந்த அம்மா வந்து இப்படி இருக்காங்க. இதைத்தான் தர்ம சங்கடம் சொல்றோம் இல்லையா? ரெண்டுமே நல்ல விஷயங்கள் தான். இந்த ரெண்டு நல்ல விஷயத்துல நமக்கு வந்து எதுக்கு எந்த பக்கம் போகணும் அப்படின்னு தெரியாதே, அந்த மாதிரி இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்ப கையில வச்சிருக்க இல்லையா, சரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, போய் கொடுத்துட்டு உட்காந்து இன்னும் கொஞ்ச நேரம் கூட பாட சொல்லேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி சரி நான் போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அப்புறம் இந்த போய் கொடுக்குறாங்க. சரி, இந்த கதைக்கும் நம்மளுடைய அந்த பிரார்த்தனைக்கு என்ன தொடர்புன்னு பாக்குறீங்களா? அதே விஷயம் தாங்க இங்கேயும் நடக்குது. நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்க, அவர் எப்படியெல்லாம் நீங்க கூப்பிட்டுருப்பீங்க, அப்படி கூப்பிட்டதுல அவருக்கு என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னா அப்படியே மனசு உருகி போயிட்டாரு. உங்க பிரார்த்தனையில மனசு அப்படியே லயிச்சுட்டாரு. ஆஹா, என்ன அழகாக இப்படி அப்படியே என்னுடைய பக்தன் பேசுகிறானே, இவன் இன்னும் கொஞ்சம் பேச பேச கேட்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாராம், நம்முடைய அந்த பிரார்த்தனையில வந்து அப்படியே அந்த அன்பை பார்க்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த சமயத்துல நம்ம எந்த ஒரு வியாபாரமும் பண்ணல. சாதாரணமா நம்ம பண்ணக்கூடிய பிரார்த்தனைக்கும் எப்ப பண்ணக்கூடிய பிரார்த்தனைக்கு நமக்கே வித்தியாசம் தெரியும். இந்த பிரார்த்தனை செய்யும் பொழுது இதை தர்றேன் அதை தர்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டோம். கடவுளே நீ தான் எனக்கு கதி, உன்னை தவிர உனக்கு யாருமே கிடையாது, நீ தான் உனக்கு எல்லாம் செஞ்சு முடிக்கக்கூடிய, உன்னை தவிர அவர் யாருக்கு இந்த சக்தியே கிடையாதுன்னு திரும்ப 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 அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம பேசிட்டே இருந்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அந்த இறைவன் என்ன பண்றான், அப்படியே நம்ம பேசுறதுலேயே லயிச்சு இந்த பக்தன் இன்னும் கொஞ்சம் நம்மகிட்ட இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்காராம். அதனால தான் அவருக்கு நம்ம மேல அன்பு அதிகமாகி இன்னும் கொஞ்ச நேரம் அவன் நம் அருகில் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும்னு யோசிக்கிறாராம். அதனால சரின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிரார்த்தனை கொஞ்சம் தாமதமா செஞ்சு கொடுக்குறாராம். அப்ப இப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம், என்னுடைய கஷ்டத்தை அவன் தீர்க்கவே இல்லையே, உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா, மனசு இல்லையா, என்னென்னமோ சொல்றோங்க.
எல்லாம் சொல்லி அவரை திட்டுறதை திட்ட ஆரம்பிச்சிடறான். ஆனா அது கூட அவன் சிரிச்சுக்கிட்டே அந்த இறைவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். எவ்வளவு அழகா கோவப்படுறானே, எவ்வளவு அழகா இப்படி இருக்கானே, கண்ணு தனியா வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ரசிப்பானா. ஏன் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் நடந்தால்தான் அவனுடைய கர்மா கழியும், அடுத்து அந்த ஜீவன் அடுத்த நிலையை அடைய முடியும். அப்ப அதற்காகத்தானே நமக்கு கஷ்டங்கள் கொடுத்துட்டு இருக்கான். அப்ப இந்த ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அப்ப அந்த அம்மா எந்த நிலையில இருந்தாங்களோ அதே நிலையில்தான் அந்த கடவுளும் இருக்கிறார். அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பிரார்த்தனை செய்யலாம், கடவுளிடம் நம் கஷ்டத்தை சொல்லிவிடலாம். ஆனா உடனே தீர்க்கலையே நம்ம நினைச்சு சங்கடப்பட வேணாம். அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், கண்டிப்பா அவர் நம்ம கைவிட மாட்டார். நம்முடைய கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விடிவு காலம் வரும், அவன் நம்முடைய துன்பத்தை தீர்ப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அதுவரை இந்த பக்திங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம விடவே கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த நிலைமையில கோவப்பட்டு அந்த இறைவனையே வெறுக்கக்கூடிய நிலைமை இல்லையா? அப்ப அந்த விஷயத்தை மட்டும் செய்யாமல் இன்னும் அவனுடைய சரணத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும். மகாபெரியவா சரணம்.